அமீரகத்தில் எதிர்பார்க்கப்படும் நிலையற்ற வானிலை காரணமாக துபாயில் உள்ள அனைத்து தனியார் பள்ளிகளும் மே இரண்டு வியாழக்கிழமை மற்றும் மே மூன்று வெள்ளிக்கிழமைகளில் தொலைதூர கல்வியை கடைபிடிக்குமாறு துபாய் அரசாங்கம் அறிவித்துள்ளது. துபாய் எமிரேட்டின் அறிவு மற்றும் மனித மேம்பாட்டு ஆணையம் இதுகுறித்து வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இந்த முடிவானது அனைத்து தனியார் பள்ளிகள், நர்சரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களுக்கு பொருந்தும் என்றும், அத்துடன் நாடு முழுவதும் உள்ள ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதே இந்த முடிவின் முக்கிய நோக்கம் என கூறியுள்ளது. இதற்கிடையில் துபாயில் இயங்கும் சில தனியார் பள்ளிகள் நாட்டில் வரவிருக்கும் மோசமான வானிலை காரணமாக தொலைதூர கல்விக்கான சாத்தியம் மற்றும் நிர்வாகத்தின் தயார்நிலை குறித்து ஏற்கனவே பெற்றோர்களுக்கு அறிவித்துள்ளதாகவும் கூறியுள்ளது. அதேபோன்று நாட்டில் உள்ள தனியார் மற்றும் அரசு துறை நிறுவனங்கள் நாளை மற்றும் நாளை மறுநாள் நிலவ உள்ள நிலையற்ற வானிலை காரணமாக தங்கள் ஊழியர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு வீட்டிலிருந்து வேலை செய்ய அனுமதிக்குமாறு அமீரகத்தின் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையமானது கூறியுள்ளது. அமீரகத்தின் அவசர நிலை நெருக்கடி மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், அலுவலகத்திற்கு சென்று வேலை பார்க்க வேண்டிய கட்டாய சூழலில் இருப்பவர்கள் அல்லது மீட்பு பணியில் ஈடுபடுபவர்களை தவிர மற்ற ஊழியர்கள் அனைவரும் தொலைதூர பணியை செயல்படுத்த வேண்டும் என பரிந்துரைத்துள்ளது. இருப்பினும் இது ஒரு பரிந்துரை மட்டுமே என்றும் இறுதி முடிவு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமிருந்து வரும் என கூறியுள்ளது. அமீரகம் வானிலை மையத்தின் இந்த அறிவிப்பால் எச்சரிக்கை நடவடிக்கைகளை தொடங்கியதுடன் மோசமான வானிலையை சமாளிக்க அதன் தயார் நிலையை மேம்படுத்தி வருகிறது. இருப்பினும் கடந்த மாதம் ஏற்பட்டதைப் போன்று தாக்கம் இதில் இருக்காது என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.